Hello friends, welcome to secret of samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சீம்பால் ரெசிபி. சீம்பால் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரிஜினலான சீம்பால் வச்சு செய்யக்கூடிய சீம்பால், சீம்பு அப்படின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் இது என்ன மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது கிடச்சதுன்னா வாங்கி கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு, குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் எல்லாத்துக்குமே. இது வந்து ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர், ப்ளஸ் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது இதில். பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் இந்த டெக்ஸ்சர் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சரி வாங்க, டிலே பண்ணாமல் இந்த சீம்பால் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்துட்டு ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு சீம்பால் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க. நம்ம நார்மல் பாலை விட பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும் இந்த பால். கொஞ்சம் எல்லோ இஷா இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு நான் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, இதை வந்துட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு நுணுக்கி வச்சிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து சுக்கு பொடி, இந்த மூணையும் இதில் வந்துட்டு சேர்த்து கலந்துக்கலாம். இது கூடவே நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாம், இல்லை ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் இருந்தால் வெல்லம் கூட போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் வந்து வெந்ததுக்கு அப்புறம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது நல்லா கரைஞ்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா பால் வந்து திக்காக இருக்குல்ல, அதனால. இந்த சீம்பால் அப்படிங்கிறது வந்துட்டு எப்படி மாடு வந்து கண்ணு போட்டதும் வரக்கூடிய முதல் பால் தான் இந்த சீம்பால். இந்த சீம்பால் எப்படி நம்ம தாய்ப்பால் வந்து குழந்தைக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அந்த மாதிரி தான் கண்ணுக்குட்டிக்கும் இந்த சீம்பால் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு தேவையான இம்யூனிட்டி டெவலப் பண்ணுறதுக்கான நியூட்ரியன்ஸு, விட்டமின்ஸு எல்லாமே வந்துட்டு இதில் இருக்கும். colostrum milk அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து கண்ணுக்குட்டியை முழுக்க குடிக்க விட மாட்டாங்க. அவ்வளவும் குடிச்சா கண்ணுக்குட்டிக்கு வந்து வயிறு வலி எடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு தான் குடிக்க விடுவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இந்த மாட்டுலேருந்து இந்த பாலை வந்து கறந்து எடுத்துருவாங்க. அந்த பால் தான் இப்போ இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதெல்லாம் இல்லை. எங்கேயாவது பக்கத்தில் வயல் இருக்குது, மாடு கன்று இருக்குதுன்னா உங்களுக்கு வந்துட்டு இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிடைச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி இதை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சென்னை மாதிரி ஊர்களில் வந்துட்டு சீம்பால் கட்டி அப்படின்னு விற்கிறாங்க. ஆனால் அது வந்து original சீம்பால் கிடையாது. அது வந்து சைனா கிராஸ் போட்டு செய்யக்கூடிய சீம்பால் கட்டி. இதுதான் வந்து ஒரிஜினலான சீம்பால். இது கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பால் திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகும் இது வந்துட்டு கரையிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. டேஸ்ட் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருக்கணும், தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு இது வெந்து வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இப்போ சேர்த்திருக்கிறேன். இது முதல் நாள் பாலுங்கிறதுனால ரொம்ப திக்காக இருக்கும். ரெடியாகி வரும்போது ரொம்ப கெட்டியாக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக மில்க் சேர்த்திக்கலாம். நான் இதில் வந்து ஒரு முக்கால் கப் நார்மல் பால் சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம வடிகட்டிடலாம். எந்த பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம இதை வந்துட்டு வடிகட்டிடலாம்.
இந்த மாதிரி அந்த சுக்கு, அந்த இதோட மிளகு, அதோட பெரிய பெரிய துகள்கள்லாம் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸ்டீம் ஆகிற தண்ணி வந்து உள்ளே விழுகாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு மூடி போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணுறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். கீழே இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு நம்ம ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சா போதும். அது வந்துட்டு ரெடி ஆகிடும். இது வேகட்டும். ஒரு பன்னெண்டு நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. நான் செக் பண்ணிட்டேன், வெந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ இப்போ இதை வந்துட்டு ஒரு கத்தி வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம் அது வெந்துருச்சான்ட்டு. ஒரு கத்தி வச்சு இன்சர்ட் பண்ணி பாருங்க. இதுவும் ஒட்டாமல் வந்துச்சுன்னா அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சூப்பராக வெந்துருச்சு நம்மளோட சீம்பால். இதை அப்படியே நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருங்க. நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் நம்ம இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து டீமோல்டு பண்ணவெல்லாம் முடியாது, அப்படியே கட் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். இப்போ இதை வந்துட்டு நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து உங்களுக்கு தேவையான சைஸில் வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சம் பால் கூட சேர்த்து தான் இது செஞ்சோம். ஆனாலுமே பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்ட்டு. முதல் நாள் பாலாக இருந்தால் தான் இந்தளவுக்கு கெட்டியாக இருக்கும். அடுத்த நாள் பால்லாம் வந்து இவ்வளோ திக்காக இருக்காது. அந்த மாதிரி பால் கொஞ்சம் தின்னாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு பண்ணிடலாம். பால் சேர்த்த தேவையில்லை. உங்களுக்கு பால் பார்க்கும்போதே தெரியும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா மட்டும் பால் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி பீஸ் போட்டாச்சு. இந்த ஓரத்தில் இருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. இந்த ஓரத்தில் இருக்கிறத மட்டும் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி அழகாக எடுக்க வரும். இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம் எல்லாத்தையும். நாங்கள் நம்மளோட சீம்பால் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்போ கிடைக்குது அப்படின்னு தேடிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.